வாராயோ கோழி வாராயோ நல்லா பொறுக்க போறாயோ.
ஏண்டா அத கல்யாணம் பொண்ணா நீ மதிக்கல.
இது கல்யாண பொண்ணு சுமாருமா?
ம் ஏண்டா
கல்யாண பொண்ணா? கல்யாண பொண்ணு ஒரு கல்யாண பொண்ணு கல்யாணத்துக்கு எப்படி வரணும்? விறுவிறுப்பா சுறுசுறுப்பா வரணும்.
எப்படி வருவா?
செக்கு மாடு வர மாதிரி வருது கல்யாண பொ
டேய் கல்யாணம் பொண்ணுன்னா அமைதியா தாண்டா வருவாங்க. ம் என்னடா எது?
சும்மா கல்யாண பொண்ணையா குஞ்சியா பாக்குது.
டேய் தெற்கத்தால் தலை குனிஞ்சிருக்கிறான், அவன் காலை மாட்டிக்கிட்டான்.
அதான் தலை குனிஞ்சு.
இது வேற போறான். டேய் மூதேவி, ஏன்டா உனக்கு நல்ல வார்த்தையே வராதா? எப்ப பாரு கடமாந்திரம் கல் அடுப்பு, இதாடா உனக்கு வார்த்தை.
டேய் என்ன பேசுனுக்குறா?
சனி பிடிச்சினு நாங்களே அவசரப்பட்டுக்கிறோம்.
ஏய் தாமுகை ரெடியா?
டேய்
கூடு எல்லாம் மாட்டு தொங்கட்டும் எல்லாம்.
என்னங்க டேய் சும்மா போட.
அவசரம் இல்லை, நான் ஆகட்டும்.
இது அவசர கல்யாணம் ஐயர் தேவையில்லை, நாமளே மாலை எடுத்து கொடுப்போம். கண்ணா மாலை மாத்தி உன் மனைவியே ஏத்துக்கப்பா.
ஆகட்டும். கோவிந்தா கோ.
டேய் டேய் டேய்
மாப்பிள்ளை மாலை விட்டு வச்சு போயிட்டு
அத்தே மாமா இருவரும் என்ன வாழ்த்துங்க.
குழந்தை, நீ பூவும் பட்டுமாய் மஞ்சள் குங்குமத்தோடு பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று எங்கள் மனதார வாழ்த்திருண்டி. வாழ்க மணமக்கள் நல்லா இருப்பா.
நீர் பதினாறு பெத்து அதுல பத்து செத்து.
டே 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 சனி பிடிச்சுங்க.
அட பீட, உன் வாயில வசம் வச்சு தேக்க உன்னை தர்ப்பம் போட்டு கொளுத்தேன்.
தேய்டி நல்லா தேய்.
ஒரு திருமண பெண்ணை பார்த்து இப்படிதான் வாழ்த்துவாங்களா?
ம்
இதுதான் உங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்களா?
ஒரு போ தர்பேத்தா போட்டு குளிச்சுட்டு போடுவோம். எப்ப ஷாவடிக்கலாம் எப்ப
அண்ணா
அண்ணா இல்லம்மா, மாமா.
மாமா
தாய் மாமே, தாய் மாமே.
மாமா என் தாய் மாமா மாமா மாமா
முட்டிதம்மா.
டேய் டேய் ரொம்ப ஓவர். மாமான்னு சொல்லிட்டு நாங்காட்டி என்ன நடிப்புடாப்பா
மாமா உங்களை விட்டு போடுமா மாமா.
என்னை விட்டு போக நீ முட்டி போடாதே. ஐயோ ட்ரௌசர் உட்காதே உட்காதே ட்ரௌசர்.
குழந்தை, ரொம்ப அவசரப்படாதீங்க. டேய் தாய் மாமன்னு சொன்ன இவ்வளவு ஓவரா முறை அதுக்காக இவ்வளவோ?
என் முறை பொண்ணுமா என்னை விட்டுட்டு போதா.
அட பாவிங்க, டேய் என்ன நின்றா, டேய் நான்றா நான்றா பாவி, என்ன புடிச்சு அழுகுற நீ பைத்தியக்காரன்.
கேள்வி நீ குறுக்க வந்தா
மாமா திருமணமாக்கி உங்களை விட்டு போறேன்.
என்ன
என்னை விட்டு போறியா?
நல்லதா ஒரு நாலு வார்த்தை உங்க வாயால சொல்லுங்க மாமா.
ம் நல்லா வாழ்த்தி அனுப்புடா, நல்லா வாழ்த்தணும், நல்லா இருமான்னு சொல்லணும்.
ஆமா ஏம்மா போய் நல்லா வாய் வைண்ணா.
டேய் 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 எங்க வாய் வைக்க சொல்ற?
ஏய் வாழ்க்கை செய்.
என் வாழ்க்கையில வாழ்க்கை செய்யம்மா குறைகள்
ஆ வாழ்க்கையில நல்ல முறையில நல்ல முறையில இரு.
மாமா போயிட்டு வரேன் மாமா.
போயிட்டு வாடி செல்லம், போயிட்டு வாம்மா.
நல்லா இருமா, நூறு ஆயுசா இருமா.
இன்று முதல் நீ எனக்கு மகளாக நினைக்கிறம்மா.
ஏம்மா
சரிங்கம்மா,
மகன் அங்க காத்திருக்கிறாண்டி.
ஒரே மூணே மாசம் இந்த சைஸுக்கு வரணும் சரியா?
ஏய் வரோம், போயிட்டு வாம்மா.
போயிட்டு
மாமா அங்க இருக்கிறான்,
ஏம்மா அது பதிமூணு வருஷமா இருக்குது, ஒண்ணுத்துக்குமே ஒதுக்கல. உனக்கு வரத்து ஒதுக்கணும்.
உதவணும் உதக்கணும் இல்ல.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வாடி செல்லம். ஏய் ஓவர், போயிட்டு வாம்மா, போயிட்டு வாம்மா.
டேய் சும்மா மடங்கியா
எப்படியோ இந்த திருமணம் அடையாள தங்க முடிஞ்சது.
அழகா முடிஞ்சு முடிஞ்சு போச்சா?
எப்படியோ கூட்டி வச்சுங்க.
அவனுக்கு கோடி போடலாம், கோடி போடணும்.
கோடி கொடு.
போ எத்தா போ, நாலு அடி பொல்ல எடுத்துட்டு கோடி போட்டு சேர்த்துட்டு போடுவோம்.
ம் ம் டே டே டே
பால் ஊத்தி போய் சாவடிக்கலாம் தான்.
ஏய் பணம்டா, பணம், கோடி பணம்டா.
டேய் இல்லடா, ஒரு கோடி கொடுத்தாலும் பத்தாதுன்னு சொல்லுவான்.
யார் நீங்களா?
கட்டு வச்சுட்டாரு, கட்டு கட்டா.
ஆகட்டும்.
என்னங்க நம்முடைய மகனுக்கு திருமணம் ஆனவுடனே
ஏமா ரோஸ் கட்டா கணேஷ் கட்டா?
ரெண்டு கட்டு ஒண்ணுதான்.
ரெண்டு கட்டு வேணுமா? நம்முடைய மகனுக்கு திருமணம் ஆன உடனே நீங்க எங்க போற ஊத்தி அதுக்கு ரெடி பண்ணிட்டேன்.
காசிக்கு போனா
துணிமணி தான் எடுத்து வச்சுட்டேன்.
புறப்படுங்கள்.
ஏய் சுமாரா ஓட்ட.
சப்பாத்தி கட்டி வைக்க போறேன்.
நல்ல நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் அதுதான் சொன்னேன்.
காலை சட்டி வச்சிருக்கிறேன். அஞ்சு லிட்டர் can எடுத்து வச்சிருக்கிறேன். சனிக்கிழமை சனிக்கிழமை அடைச்சி வச்சுக்கோ, மறந்துட்டு போறீங்கோ.
இந்த தலையில எண்ணெய் தேய்க்கிறாங்களாப்பா.
எண்ணெய் தான் குளிப்போம், சூடாயிரு போது உடம்பு.
இந்த தலையில எண்ணெய் தேய்ச்சிட்டாலும் இதுல நின்னுட்டாலும் போ நாற்பது லிட்டர் எண்ணெய் பிடிக்கும்.
ஏண்டா டேய் டேய் டேய், நான் சனிக்கிழமை சனிக்கிழமை தேய்ச்சி விடுவேன்டா, நல்லா தேய்ப்பேன்.
இந்த தலைக்கு ஐயோ ரொம்ப தேய்ப்பு போ.
என்னங்க போயிட்டு வாங்க. நம்முடைய மகன் நல்ல முறையில் இருக்கணும்னு பிரார்த்தனை.
செல்லு சார்ஜ் போட்டு வை.
ஆ போறேன்.
பாத்துப்பா போக சொல்லிட்டு கண்ணு கூசு போகுது.
என்ன போடா.
பவரே ஏறிதாமா
ஏய் எப்படியோ இந்த திருமணம் நல்ல நல்ல முறையிலே முடிஞ்சது.
எப்படியோ
எல்லாத்துக்கும் உனக்கு தாண்டா நன்றி சொல்லணும். இருந்தாலும் இப்பவே முதல்ல இருக்க ஏற்பாடு செய்யணும்.
அது அப்புறமா சொல்லிக்கலாம். ஆமாமா பால் ஊத்தி ரெடி பண்ணு.
பால் பழம் கொண்டு போகணும். ஓடியா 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 ஓடியா.
புறப்பட்டு வாமா.
விருப்பமில்லா திருமணம். இவள் முகத்தை பார்ப்பதற்கு சகிக்கிறதா? என் அபிய தங்க சிலை. இவளை எல்லாம் திருமணம் செய்து கொண்டு என்ன செய்ய போகிறது தெரியவில்லை.
என்னங்க இந்தாங்க பால்.
என்ன பாலா?
ஆமாங்க.
ஏய், என்ன இது இவ்வளவு சூடா இருக்குது, எப்படி குடிப்பது இதை?
ஐயோ உங்க அம்மா தாங்க கொடுத்தாங்க.
அவங்களை எதுவுமே கொடுப்போம். எப்படியாவது இடத்துல நல்லவன் போல் நாடகமாடி இவள் அணிந்திருக்கும் நகையெல்லாம் பறித்து சென்று என் அபிக்கு கொடுத்து என் அபியை அலங்கரித்து என் அபியை அழகு பார்க்க வேண்டும். இப்போதே பறிக்கிற நகைகளை.
ஐயோ பால்.
குழந்தை வந்துக்குது, பால் கலாடிங்கன்னு பார்த்தேன்.
எஜமா பால் சூடா இல்லையே.
ஓ நல்லா பாரு, நான் குழந்தை குழந்தைக்கு சூடு தெரியல.
டே சூடா இல்லை, சில்லுனாங்குது. இந்த குச்சி டே கையில வச்சு பார்த்தா சில்லுனாங்குது.
கை வச்சு பாரு, சூடா இல்ல.
இல்லை சில்லுனாங்குது.
லேசா பாரு, கை வச்சு பாரு.
டே ரொம்ப ஏறி போச்சு.
கை வைய.
டே சொம்பு அண்டுது.
பால் யாரு கட்டு தந்தது?
உனதான் எடுத்துன்னு வந்தது.
யார் குடிக்கணும்?
நீ தான் குடிக்கணும்.
இப்ப யார் குடிக்கிறது?
பால் வேணான்னு தெரியல.
அதனால டீ தூள
தீத்துல போட்ட தந்துருக்காங்க. இல்லை தீத்துல போட்ட
இந்த பக்கமே தமிழ் கூடாது, ஓடு.
கனி, இன்று நமக்கு முதலிரவு.
என்னங்க? அப்படியா?
எஜமா பா.
இந்த முதலிரவு வேலையில நாம் இருவரும் சந்தோஷத்தை காண வேண்டும்.
அப்படியே ஆகட்டுங்க.
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
அடி அடி மாசம் கத்தடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்து அணைக்க மானி மாசம். அடி ஆடி மாசம் கத்தடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்து அணைக்க மானி மாசம். உன்னை
ஓனாங்க ஏன்
அந்த கண்ண பாரு ஒரு கண்ண
அப்படியாங்க?
போலே ஆடி மாசம் கத்தடிக்க வாடி கொஞ்சம் சேர்த்து அணைக்க மானி.
ஐயோ வேண்டாங்க. எனக்கு லைட்டு மட்டும் போடுங்க, எனக்கு இருட்டுனாலே பயங்க.
ஏன்
ஐயோ, நான் இதுக்கு முன்னாடி இருட்டே இருந்தது கிடையாதுங்க.
ஏன் இவன் ரூம் கொஞ்ச நேரம் இது ஆயிடுச்சு.
எனக்கு ஐயோ, நாங்க பேசும்போது புடவையெல்லாம் கழட்டுறீங்க.
நான் எனக்கு முதல்ல
ஐயோ.
ஐயோ என்னங்க அம்மா, ஐயோ அடிக்காதீங்க அம்மா, ஐயோ.
எப்படியோ முதலில் வெற்றால் இவருக்கு என்னவென்று தெரியப்படுத்தி விட்டேன். வரட்டும், பார்க்கலாம். ஒரே ராத்திரிக்கு சில மாதிரி ஆயிட்ட கண்ணி. தொண்ணூத்தி ஏழு இருக்குது, நூத்தி பதினெண்டாவது இன்னைக்கு. கண்ணி, இன்னும் மீதி ராத்திரிக்கெல்லாம் சிலை போல் நிற்க வேண்டும், சரியா?
சரிங்க.
இருந்தாலும் உன் முகத்தை பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது.
அழகாக இருக்குது.
நீ அணிந்திருக்கிறாய் பத்த இந்த அணிகலன்கள் அனைத்துமே பழமையாக இருக்கிறது.
என்னங்க இது அனைத்துமே உங்க அம்மா எனக்காக ஆசை ஆசையா கொடுத்ததுங்க.
ஆனால் தான் பழசா இருக்கு.
அப்படியா? என்னங்க இது என்னங்க பண்ணணும்?
அதையெல்லாம் என்னிடத்திலே கொடுத்தால் நான் புதுப்பித்துக் கொண்டு வந்து உனக்கு சூடுகிறேன்.
அப்படியா? அப்படியே ஆகட்டுங்க.
ஒரு நாளும் உன்னை மறவாது இனிதான வரம் வேண்டும். ஒரு நாளும் உன்னை மறவாது இனிதான வரம் வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும். எமையாலும் மகராணி, எமையாலும் மகராணி. ஆ ஒரு நாளும் உன்னை மறவாது இனிதான வரம் வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். சுட்டு விரல் நீ காட்டு சொன்னபடி ஆடுவேன். உன்னுதிரம் நான் என்று உன்னுயிரை தேடுவேன். சுட்டு விரல் நீ காட்டி சொன்னபடி ஆடுவேன். உன்னுதிரம் நான் என்று பொன்னுயிரை தேடுவேன். ஆரீராரோ நான் பாடி ஆசை உண்டு மாறி. ஆறு ஏழு கேட்டாலும் பெற்றெடுப்பாய் நீ. மொட்டுகள் விட்டு அரும்புகள் எண்ணி உன்னிழல் பட்டு விரும்புவது எண்ணி. ஆ ஒரு நாளும் உனை மறவாது இனிதான வர வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும். தீமை போலி விலகாத நிலை வேண்டும். எமையாலும் மகராணி எமையா.